வந்தே மாதரம். பெருந்தலைவர் காமராஜரை நான் அவர் வீட்டில் போய் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிஏ படித்து முடிச்ச அப்புறமா எங்கள் அப்பா மீட்டிங் மீட்டிங் கட்சி மீட்டிங் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருப்பார். வேலையெல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்கல எனக்கு. அதுக்காக நானும் எங்கள் அம்மாவும் அவர் வீட்டுக்கு போனோம். அவர் தலைக்கு இவ்வளோ கை வச்சுக்கிட்டு படுத்திருந்தார். என்னடா என்ன வந்திருக்கீங்க அப்படின்னாரு. வைரவன் போய் சொன்ன உடனே சரி சரி வர சொல்லினோடனே நானும் எங்கள் அம்மா உள்ளே போனோம். என்ன விஷயம்னாரு. படிச்சுட்டேன், வேலை இல்லை, எங்கள் அப்பா கட்சி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னேன். நான் சொன்னால் யாரா வேலை கொடுப்பா அப்படின்னாரு. நீங்கள் சொன்னால் யார், நீங்கள் சொல்லி வேலை கொடுக்கலாம், அப்புறம் வேலை யார் சொல்லி வேலை கொடுப்பா, ஆ எங்கள் அப்பா வேறு கட்சி கட்சி ஊரை சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னேன். என்ன அப்படி சொன்னோடனே அவர் கையை தூக்கி அவர் ஒரு வீசி வீசினார், என்னை அடித்தார் அவர். நான் இன்னும் கொஞ்சம் தலையை கொஞ்சம் பின்னாடி வாங்கிக்கிட்டேன், அடியை மேலே படலை. நான் அவன் அவன் குடஞ்சிக்கிட்டு தான் வந்து இழைச்சிக்கிட்டு இருக்கேன், வேலையா வேலை போடா அப்படின்னாரு. சரி சொல்லி நான் வெளியே வந்துட்டேன். நான் எங்கள் அம்மா வெளியே, எங்கள் அம்மா எங்கள் அம்மா கையை பிடிச்சி இழுத்து விட்டாங்க, வெளியே வாடா அப்படின்ட்டு. வைரவன் வந்து வாசலில் நின்றுட்டு இருந்தவர், டேய் அடி வாங்கிருந்தா நீ, அப்போ தாண்டா உனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு. அப்போல்லாம் கொஞ்சம் வயசில் ரொம்ப திமிரா சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். ஒரு வாரம் கழித்து மதுரையிலேருந்து நாகலிங்கம்னு ஒருத்தர் வந்தார் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு. வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நான் எங்கே சைக்கிளில் போயிட்டு வெளியே போயிட்டு வந்தேன் உள்ளே. தம்பி என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னாரு. பிஏ படிச்சிருக்கேங்க அப்படின்னேன். சரி வேலை எங்கே பார்க்குறீங்கன்னா, இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னேன். சரி நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, உங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னார். சுதர்சன் சீட்டு கம்பெனி திருவல்லிக்கேணி பெரிய தெருவில் இருந்தது. மாதம் இரநூறுவா சம்பளம். அப்புறமா போய் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு ரொம்ப நாள் கழித்து தான், ரொம்ப நாள்னா நான் ரொம்ப வருஷம் கழித்து தான் இந்த நான் போய் சத்தம் போட்டு நான் போய் வேலை கேட்டு சவுண்டு விட்டு வந்தவொடனே பெருந்தலைவர் காமராஜர் பார்க்குறதுக்கு நாகலிங்கம் போயிருக்காரு. என்னப்பா ஜெபமணி பையன் வந்து கத்திட்டு போகிறான், அவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து கூட அப்படின்னுக்காரு அவர்கிட்ட. அதனால் அவர் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே வேலையை ஏற்பாடு பண்ணிவிட்டு, அதெல்லாம் சொல்லலை, பெருந்தலைவர் சொன்னாருங்கிறத சொல்ல. அதற்கு பிறகு தான் அவர் அவர் பெருந்தலைவர் சொல்லி தான் அவர் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்ட்டு. அப்புறம் அந்த வேலையிலையும் ரொம்ப ரொம்ப ஹானஸ்டில் நம்ம நான் வந்து ஐயாயிரரூவா சீட்டு தான் எனக்கு என்னுடைய சீட்டில் ஐயாயிரரூவா சீட்டு தான் டெய்லி வர்றதெல்லாம் அது என்ட்ரி போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் சூப்பரண்ட் ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன வீட்டு Mohanraj, இந்த ஒரு லட்சம் சீட்டில் நிறைய பேர் டிஃபால்ட் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னாரு. சரி சார் சொல்லி லைனாக நோட்டீஸ் ஒரு பதினஞ்சு பேருக்கு நோட்டீஸ் எழுதி வச்சா அவரும் பார்க்காம படித்து பார்க்காம எல்லார் பேர்லையும் கையெழுத்து போட்டார். ஒரு வாரத்தில் அதில் கேஆர் விஜயாவும் ஒரு லட்ச ரூபா கேஆர் விஜயா கம்பெனி தான் இது, சீட்டு க சுதர்சன் சீட்டு கம்பெனி, கேஆர் விஜயா உங்களுடைய வீட்டுக்கார கம்பெனி தான் இது. அவ்வளோதான். ஏன்டா ஏ கேஆர் விஜயாவுக்கே நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டா நீ அப்படின்னு சொல்லி அங்கேருந்து என்ன இதுக்கு மாற்றிட்டாங்க, பாரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிட்டாங்க. சம்பள உயர்வும் கொடுக்கல, பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர். அதுக்கப்புறம் போலீஸ் வேலை கிடச்சி வந்துட்டேன் வச்சுக்கிடுங்க. இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லாமல் உதவி பண்ணது அது. நன்றி, ஜெய்ஹிந்த்.